இதோ புளியங்குளத்து புலி, சிலம்பத்திலே சிங்கம், வாழ்நாளெல்லாம் கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை.
சரி ஆரம்பியும்.
யார
கோணக்க மணக்க கேள்விதான் என்கிட்ட கேட்க கூடாது, புரியுதா? ஆரம்பியும் ஆரம்பியா. நீங்க
welcome to Journey Explore.
அங்க பார்த்து அங்க பார்த்து சொல்லு, அங்க பார்த்து சொல்லு, அங்க பார்த்து சொல்லியா?
அந்த ஸ்டெப் போடவே இல்லையா? அவரு போடவே இல்லையே.
சொல்லும் சொல்லும். ஆரம்பியும். நீங்க தான் ஆரம்பிச்சு வைக்கணும்.
ஆரம்பி ஆரம்பிட்டு பாட்டி பதறது.
சரி ஆரம்பி ஆரம்பியும்.
ஆரம்பிக்க தெரியாம தானே அலமதிக்கிறதுக்கு அறிவிட்டவன.
பாட்டி இவன் கொலை கேஸ்ல நிறைய தப்பிச்சிருக்கான், பாத்துக்கோங்க.
மூடிட்டு இருக்க மாட்டேயாடா?
பொண்டாட்டி மாதிரி இருக்கு. ஒழுங்கா வைக்கிறா. இல்ல ஆரம்பிக்க சொல்ல.
எப்பதான் ஆரம்பிக்க?
செடிக்குள்ள போயிருவாரு பாத்துக்க. தூக்கி அப்படியே பேசிடுவோம் மேல. ஆரம்பியும்.
மூணு பேர் தானே சேர்ந்து ஆரம்பிப்போம்.
அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நீங்க தான் ஆரம்பிச்சு இந்த இடத்துல இருந்து போகணும், அவ்வளவுதான். எனக்கு தெரியாது.
வீடியோ நல்லா ட்ரெண்ட் ஆகுது.
எனக்கு தெரியாது. நான் இதுல உட்கார்ந்துருவேன். இவர் ஆரம்பிச்சா இந்த இடத்த விட்டு நான் வருவேன். எனக்கு தெரியாது.
இதே இடத்துல உட்காருவேன்.
ஆரம்பியும் சொல்லி ஆரம்பியும். ஆரம்பிச்சு எனக்கு ஆகணும், அவ்வளவுதான்.
கக்காவை போற.
சரி ஆரம்பியும். இவ்வளவு நேரம் வெட்டி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்களா? ஆரம்பிக்கல போகும்ல அப்படியே. இதுல எதுக்குல நின்று இருக்கீங்க எல்லாரும்?
இது நீ சொல்லிட்டா நீ எதுவும் வேற எதுவும் சொல்ல வேணாம்ல.
சரி ஆரம்பி ஆரம்பி. நான்லாம் சொல்ல முடியாது. ஆரம்பி எனக்கு தெரியாது. நீ மட்டும் தான் எனக்கு ஆரம்பிக்கல. ஆட்டத்தை ஆரம்பி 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 ஆரம்பியும் ஆரம்பியும் ஆரம்பி சொல்லு.
எதுக்குல கைய பொத்துற?
கையை கட்டக்கூடாது. ஆரம்பி. ஏ சரி, இவர் எதுக்கு பொத்துற? ஏ இப்பதான் எனக்கு கையை தான் கட்டியிருக்காரு போல நினைச்சேன். ஏன்டா வரக்கூடாது, நான் ஆரம்பிச்சிருவேன். சரி, ஆரம்பி ஆரம்பி. Welcome to
welcome to Journey
Explorer.
எங்க வர?
ஏய் ஏய் ஹெல்மெட் என்ன பாக்குற?
சும்மா கண்ணு இருக்கு, ரோட்ல போற யாரையும் பார்க்க கூடாதப்பா.
என்ன கண்டென்ட்?
இப்பயா
என்ன கண்டென்ட்னு நான் சொல்லிட்டா? ரூம்லயே கிடக்க முடியல, வெளியூர்ல இருந்து வந்திருக்கேன், என்ன எங்கேயாவது கூட்டு போங்க அப்படின்னாரு தூத்துக்குடியில. தூத்துக்குடிக்கு நம்ம தெரிஞ்ச இடம் என்னது? செலவு இருக்க கூடாது, ஒண்ணும் இருக்க கூடாது. என்ன நம்ம சங்கமே அபராதத்துல ஓடிக்கிட்டு இருக்கு, சரியா? அதனால நம்மளுக்கு தெரிஞ்சது முத்துநகர் பீச். அங்கதான் இப்ப போறோம்.
பீச்சுக்கு போறோமா இல்ல முத்துநகருக்கு போறோமா?
ஃபாரினர் இவரு தானே நம்ம ஊருக்கு, அப்ப இவரு தானே நம்மளுக்கு ட்ரீட் வைக்கணும். சொல்லி ஆரம்பிச்சுட்டு போகும்ல, நல்லபடியா சேனலை ஆரம்பிச்சு சொல்லுங்களேன்.
நல்லபடியா சேனல்
சொல்லி அவன் வாயாலே சொல்லி இன்னைக்கு எப்படி ஓடுதுன்னு பாப்போம். சேனலு சொல்லும். கத்தி இந்த கத்தி சொல்லு.
கத்தி சொல்லுவா? ஏன்னா கத்திலாம் நான் பிடிக்க மாட்டேன், எனக்கு பழக்கம் இல்ல.
பாபா கட்டுறான். பாபா
Welcome to Journey Explorer vlog சொல்லும்.
பாபா கட்டுறான்.
Welcome to Journey Explorer.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
இதுக்கு மேல எனக்கு மின்னல் ஆயிரும்.
வண்டி வண்டி வண்டி
வெறும் மடினா ஏதாவது ஏட கூடமா செஞ்சிருவேன். ஆமா
மே ஏ கிசாம் ரக தாத்தா.
ரக தாத்தா தாத்தா இது என்ன தெரியுது? தெரியுது.
இவனு ரோட்ல இவனை அநேக பெருத்த போமா.
போவோம் வண்டியாரு போறோம்.
சரி போங்க போங்க போங்க, பின்னாடி
அங்க வாரோம் இன்னைக்கு. உமருக்கு இங்க இருந்து நடக்க முடியல, ஆட்டோ அங்க வாரோம் பாத்துக்கிறேன். உனக்கு
எனக்கு என்னது
இவன் என்ன பிசியாபுரம் போறேன்.
நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிச்ச?
இல்ல ஆமல நான் பிசி
இல்ல நீங்க வெளியே போகணும்னு சொல்லி எத்தனை மணிக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ண? 3 மணி. என்கிட்ட எத்தனை தடவை கை காட்டினா?
3 மணி 3 மணி வர்றது 5 மணி.
என்ன
யார் அடிச்சா?
அடிச்ச ரெண்டு பேருமே போன அடிக்கல. வீடியோ எடுக்கணும்னா யாருக்காவது ஒரு ஆளுக்கு அக்கறை வேணும், புரியுதா?
காதை உடச்சிருவேன். என்னது
போன் இல்லைங்கிறதா அப்படி சிம்பாலிக்கா காட்டினேன்.
போன் இல்லைங்காரு.
என்னது 4:30க்கு அந்த பையன் கேமராமேன் 4:30க்கு வந்துடுவான்னு சொன்னான்.
யாருக்காவது ஒரு நீ போன் அடிச்சிருக்க வேண்டியதானே? புரியல. ஆமா, எத்தனை நிமிஷம் லைட்டு?
நீ என்ன செஞ்ச?
ஒரு 5 நிமிஷம் லைட், அவ்வளவுதானே.
மூஞ்சிலே அடிச்சிருவேன். நான் போனை காட்டுறேன், நான் போனை காட்டுறேன் ராஜா, போனை காட்டுறேன்.
ஒரு 5 நிமிஷம் லைட், அவ்வளவுதான். புரியுதா? உண்மையிலே வந்து இவன் பண்ணதான் நான் மறக்கவே மாட்டேயா.
சரி ரைட்டு, அப்படியே நீங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க, நான் போயிட்டு வரேன். ஆமா அவர் தான், நீங்க டீ அவர் தான்.
அவர் விட்டுட்டு போகும்போது அவர் விட்டு போனா டீ எப்படி கிடைக்கும்?
3 பேர் வாங்க.
இல்ல வண்டி அடி, வண்டியால நடந்து வரும் போறோம்.
அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது.
அங்க வச்சு என்னதான் சொன்னீரு? ஒழுங்கா சொன்னீரு நான் இனிமேல்.
நல்லா பாத்துக்க. தூத்துக்குடிக்கு வந்து எங்கேயாவது ஒரு ரூம்
ஏய் சோ பீச் நல்லா தான் இருக்கு.
பீச் நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்குல்ல பீச்?
இல்ல இது மாமா மேலே ஏத்துவாங்களா?
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
மேலே ஏத்துவாங்களா?
தெரியல மேல ஏத்துவாங்களான்னு. எங்க வந்து வந்துகிட்டு இல்ல குதிரை பேரு.
எங்கிட்டு
அண்ணா
நீ யாரு? போ.
என்னது கை மாடி நொடிச்சிரும் நொடிச்சிரும், கையை நொடிச்சிரும்.
அதான் கைய மூடு, கைய மூடு. எதுக்கு வந்து எதாவது காமி காமி நீ இல்ல. பீச்சு, மண்ணு, ஊஞ்சலு, இந்த பாட்டி மாங்காய் மாங்காய் வித்துட்டு இருக்காங்க, புரியுதா?
இந்த பாட்டி பாட்டி மாங்க, பாட்டி மாங்கா,
வேற எங்க போகணும்?
பட்டி மங்காவா?
பாட்டி மாங்காய்
பாட்டிட்டு மாங்கா இருக்குல்ல, அதை சொல்றல.
நாங்கெல்லாம் ராணுவ படை.
இல்ல எப்படி போங்க, புரியுதா?
பாட்டி கடலையா? இல்ல மாமா ரிஜ, இல்ல மாமா மாமா ரிஜாய் தூக்கு.
ஒருத்தட்டே வந்து வம்புழுத்துட்டு இருக்க கூடாது, அதான் சொல்லிட்டேன். எங்க இருக்காங்க? இங்க பாரு, வண்டியை பாரு. சார், இந்த மாதிரி ஒரு வண்டி
நம்மளுக்கு ஓட்ட தருவாங்களா? இல்ல தனியா ஓடிட்டு இருக்குல்ல, அதுக்குதான்.
அதுக்கு உன் பையனும் என் பையனும் தான் கூப்பிட்டு வந்துடணும். நம்ம போனோம்னா காது வாக்கல அடிப்பாங்க.
நான் ஓட்டினேன் அன்னைக்கு.
என்ன ஓட்டுவாங்க?
ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டு அதை வந்து சொல்லிட்டு வராங்களாம்.
Welcome welcome.
அதாவது நான் வந்து ஒண்டியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்களா. ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்சிட்டு ஆளுக்கு ஒரு புள்ள இருக்கான்.
இல்ல இல்ல இப்ப நான் இல்ல இல்ல இப்ப நான் மட்டும் இப்ப 40 பேரை கூட சேர்த்து வச்சிட்டு இருக்கேன்.
தலைவீதி எல்லாம் சரி போறோம் போறோம், அதை எல்லாம் தலைவீதி போறோம்.
நானும் ஒண்டியா தான் இருக்கேன். வாங்க
உன்னை யாரு நாங்களும் முடிக்கிறோம். ஏத்திரு நேரம் ஏத்திரு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, முடிஞ்சதுதான் அதெல்லாம். ஏத்திரு.
அங்கதான் ஒண்ணுமே இல்லையா? வீடியோலயே பார்த்தோம்.
இவ்வளவு சுண்டு தானே இருக்கு.
மணி
பேரை சொல்லி சொல்லிட்டு வரான்
சரி சரி, ஈ காமியும். ஏ வாரம் ஏ சோடா, யார் இந்த ஊருக்கு ஃபாரினரு சொல்லு?
இல்ல இந்தா இந்தா இருக்காரு.
இவரு தானே ஃபாரினர்.
ஆமா
அப்ப இவரு தானே நம்ம ட்ரீட் வைக்கணும்.
ஏய், இந்த சேனலுக்கு ஓனர் யாரு?
வாரம் சேனல்லாம் சார்பால ஒண்ணும் கிடையாது, சங்கமே அவரத்துல ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்றேன்ல. வாரம் எனக்கு ட்ரீட் வைக்கும். அம்மா எனக்கு அந்த புரியா என்னங்க?
இருமா அப்பா கிட்ட வாங்கி தரேன்.
அப்ப வேண்டாம், அவர் மோகினி அப்பா,
இல்ல
அவர் யாரையும் விட மாட்டாரு. அப்பா மோகினி அப்பா செட்டாவாது.
மோகினி அப்பா
ஒண்ணு ஒம்பரை மாதிரி நிறைய பேர்த்து வச்சிருக்கான்.
ஆத்தாடி.
அப்படி இந்த இருக்கிறதுக்கு இந்த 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 இரு ஆட்டோல நாங்க வந்து நடந்துலாம் போக மாட்டோம். இப்படிதான் நாங்க ஆட்டோல தான் போக முடியும். உன்னால என்ன பண்ண முடியும்?
அதுக்கு என்ன பணக்காரனா இருக்காங்கப்பா. அதனால
ஆமா, எங்கள்கிட்ட பணம் இருக்கு, நாங்க அனமத்துக்கு செலவு பண்ணுவோம். இங்க இருந்தீங்கனாலும் ஆட்டோல போவோம்.
எவன் சொன்னா? எவன் சொன்னா?
என்ன
புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து புது பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குறதுக்கே 100 ரூபா கொடுக்குறாரு.
போவோம், அவ்வளவுதான்.
இந்த ஊர்ல எந்த இடம்னு ஒண்ணுமே தெரியாது.
சரி,
இல்ல இந்த ஏரியால நீங்க
நீங்க எங்க இருந்து இது பண்றீங்க?
இந்த அதான் இதெல்லாம்
எங்க கிடையாதா?
I don't know.
சொல்லக்கூடாது. ஏதோ புதுசா வந்திருக்கிற மாதிரிலாம் அங்க பேசக்கூடாது.
I will
நானும் சரி ரைட்டு புதுசா வந்திருக்கிற மாதிரி பேசிடலாம்னு நினைச்சேன்.
அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காரு.
நான் உட்காரல,
நீ உட்காராத, நீ என்னைக்குதான் அவரு ராயல்ல அப்படிதான் நின்னுகிட்டே இருப்பாரு.
கீழே உட்காந்து பழக்கம் கிடையாது, அதனால கீழே உட்கார முடியாதுப்பா. இதுக்கு போட்டுக்கிற ராயல் தாயல்னா உட்காரையா வந்தீங்க அங்க இருந்து வாங்கல, அப்படி சுத்தி பார்ப்போம்ல.
கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அப்படியே கடலை ரசிக்கிறது, கடலை ரசிச்சுட்டு அப்படியே கத கதமா பார்ப்போம்.
நானும் சுத்தி பாத்துக்கிட்டு இருக்கேன்.
பேசி எடுங்க. நான் தாழ, நான் கேமரா பிடிக்கிறேன். ஆ ரைட்டு, பேசுங்க.
இல்ல இந்த சேனலுக்கு ஓனர் யாரு?
ஓனர் அவர்தான்,
இங்கிட்டு வரேன், லொக்கேஷன் சரியில்லை.
கண்டென்ட் கொடுக்கறது யாரு?
அவர்தான், எல்லாம்
லொக்கேஷன்
எல்லாத்துக்கிட்டையும் போய் வம்பு இழுக்கிறது யாரு?
அவர்தான்.
எல்லாமே இவர்தானா?
நீ வெளி சென்னையில இருந்து வந்திருக்கீங்கல்ல?
ஆ இன்னும் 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 எதிர்பார்க்கேன்.
வேற்று கிரகத்துல இருந்து வரல, வேற்று கிரகத்துல இருந்து வரல.
வேற
என்ன
அது கையோட தெரிஞ்சிடும். ஏ கையில ஈ காமிக்க சொல்லு, ஈ காமிக்க சொல்லு, காமி.
ஈ கடுமா ஈ.
இல்ல லைட்டா தெரியுது. அடுத்தது.
என்னடா கொடூரமா இருக்கு.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.